உங்கள் தேவன், நம்முடைய தேவன் நம்மை அறிந்திருக்கிறார். மனிதர் பார்க்கிற விதம் அல்ல, அவருடைய பார்வை வேறங்க. ஆமென். உங்களை அவர் அறிந்திருக்கிறார். He knows everything about you. பிரியமானவர்களே, நல்லவராம் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. எரேமியா 12:3 கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர். பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு தேவன் நம்மை அறிந்திருக்கிறார், நம்மை காண்கிறார். உங்களை பார்த்து உங்க காது கேட்டு எப்படி சொல்றேன், உங்களை அறிந்தவர், உங்களை காண்கிறவர் தான் உங்கள் தேவனாகிய ஆண்டவர் இயேசு. மனிதர்கள் உங்களை பார்க்கலாம், உங்களை அறிய முடியாது. அல்லது சிலர் உங்களை அறிந்திருக்கலாம், தூரமா இருப்பாங்க, உங்கள் சூழ்நிலையை நேரா பார்க்க முடியாது. அதே நேரத்துல காண்பதும் அறிவதும் மனிதர்களால முடியாது. நேரா பார்க்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, அறிய மாட்டாங்க. அல்லது அறிந்தவர்கள் நேரா பார்க்காம இருக்கலாம். ஆனா தேவன், உங்கள் தேவன், நம்முடைய தேவன் நம்மை அறிந்திருக்கிறார். மனிதர் பார்க்கிற விதம் அல்ல, அவருடைய பார்வை வேறங்க. ஆமென். உங்களை அவர் அறிந்திருக்கிறார். He knows everything about you. நன்றி என்று சொல்லுங்க. அப்படிப்பட்ட தேவனை கொண்டிருக்கிறதுனால எல்லாம் சீர்படும், எல்லாம் நேர்த்தியாக நடக்கும். விசுவாசிங்க, பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.